இப்ப எனக்குள்ள ஒரு கேள்வி எழும்புச்சு, ஏன் அவரை பெரிய வெளிச்சம் என்று சொன்னார்கள்? ஏன் இயேசுவை பரிசுத்த வேதாகமம் பெரிய வெளிச்சம் என்று சொல்லுகிறது என்று சொன்னால், அதற்கு நான் ஒரே வார்த்தை சொல்லுவேன். ஆமீன். ஒன்றா நம்ம படிக்க போகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோவான் 9ஆம் அதிகாரம் எடுங்க, 4-5 வசனம். ஏன் அவரை பெரிய வெளிச்சம்னு நம்ம சொல்றோம்? யோவான் 9ஆம் அதிகாரம் 4-5 வசனம். பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவரின் கிரியைகளை செய்யணும், ஒருவரும் கிரியை செய்யா கூடாத காலம் வருகிறது. நான் உலகத்தில் இருக்கையில், எப்படிங்க? உலகத்திற்கு ஒளி, உலகத்திற்கு ஒளி. இந்த வார்த்தையை நீங்க நல்லா கவனிக்கணும். உலகத்திற்கு ஒளி. அநேக சமயங்கள் இருக்கிறது, அநேக நாடுகள் இருக்கிறது, அநேக மொழிகள் இருக்கிறது, அநேக கலாச்சாரங்கள் இருக்கிறது. ஆனால் எல்லா ஜனங்களுக்கும் இரட்சகர் ஒருவர். அதுதான் அவர் பெரிய வெளிச்சம். அல்லேலூயா. ஜப்பான்ல போய் நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்யணும்னு கேட்டாலும் அங்க யாரைத்தான் சொல்லுவாங்க? ரட்சிக்கப்படணும்னா இயேசுதான். அமெரிக்கால போய் ஐயா ரட்சிக்கப்படுறதுக்கு என்ன செய்யணும்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிம்பா. ஆப்பிரிக்கால கருகரு கருகருன்னு இருப்பாங்களே, அவங்கள்ட்ட போய் ஐயா ரட்சிக்கப்படுறதுக்கு என்ன செய்யணும்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை. அதனாலதான் நம்ம ஏற்கனவே படிச்சோம்ல, புறஜாதிகளுக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் சகல ஜனங்களுக்கும் அவர்தான் வெளிச்சம், அவர்தான் ஒளி, அவர்தான் இரட்சகர். அதனாலதான் அவர் பெரிய வெளிச்சம். இயேசு பெரிய வெளிச்சம். அல்லேலூயா, அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, இப்ப நமக்கு சமாதானம் இல்லாம இருந்தாலும் யாருகிட்ட தான் போகணும்? இயேசு கிட்ட. குடும்பத்துல பிரச்சனையினால யாருகிட்ட போகணும்? இயேசு கிட்ட. எல்லாருக்கும் பரிகாரி அவர், எல்லாவற்றுக்கும் பரிகாரி அவர். நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகும்போ கிம்ஸ்ல எல்லாம் போனீங்கன்னா முதல்ல நம்மளை கூட்டிட்டு போய் உங்களுக்கு என்ன செய்யுது, என்னவோ செய்யுது அப்படிம்போம். சில ஆட்கள் அப்படிதான். உடனே ஸ்கேன் பண்ணி காற்று தொங்குதுன்னோ கிட்னி சப்பி இருக்குன்னோ சொல்லுவோம். உடனே காற்றை கொண்டுட்டு ஆற்ற போகணும், கார்டியாலஜிட்ட போகணும். கிட்னியை கொண்டுட்டு கிட்னி டாக்டர்கிட்ட போகணும். காலை கொண்டுட்டு ஆர்த்தோட்ட போகணும். அப்போ இந்த கிட்னியை பார்க்கிறவர்கிட்ட கொண்டு போய் இதுல இருந்து நீ அது வரை போகணுமா, நீரும் டாக்டர் தானே ஒன்றும் பாருன்னு சொன்னா போகல, அப்புறம் என்ன தெரியாதுன்னு சொல்லுவார்.
காரணம், அவருக்கு ஒரு லிமிட் இருக்குல்லம்மா. அவருக்கு ஒரு, அவர் செயல்பட ஒரு லிமிட் இருக்கு. அவருக்கு தெரிஞ்சது கால், அவருக்கு தெரிஞ்சது இருதயம், அவருக்கு தெரிஞ்சது கிட்னி. இதுக்கு மேல அவர் மாத்திரை கொடுத்தா அவன் சத்தான், அவன் சட்னி. ஆனா இன்னைக்கு நிறைய பேருக்கு அப்படித்தான் இருக்காங்க. இதுவா அங்க போ, இதுவா அங்க போ, இதுவா அங்க போ. ஆனா நம்மளுக்கு அப்படி இல்லையே, எதுனாலும் அங்க போ. அல்லேலூயா, அல்லேலூயா. அமெரிக்காவிலையும் பரிகாரி ரட்சகர் இயேசு, ஜப்பான்லையும் ரட்சகர் இயேசு. எந்த பிரச்சனையானாலும் ரட்சகர். பைபிள் சொல்லுது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள், சொல்லுங்க, நீங்கள் கருப்பா இருக்கிறவர்கள் மட்டும் மாறுங்க. சொல்ல இல்லையே, அப்ப நம்ம காரியம் போக்காகும். நீங்க என்ன கருகருப்பா இருக்குதியா? அப்ப ஏன் அவரை பெரிய ரட்சகர் என்று சொல்லுகிறோம், பெரிய வெளிச்சம் என்று சொல்லுகிறோம்? அவர் பெரிய வெளிச்சம் என்று சொல்ல காரணம், இந்த உலகத்தில் எல்லாருக்கும் அவர் தாயா பரிகாரி, அவர் தாயா ரட்சகர். வேற எவனாலையும் அதை செய்ய முடியாது. அல்லேலூயா. எவனாலையும் செய்ய முடியாது. ஆத்மாவுக்கு ரட்சிப்பை கொண்டு வருகிற ஒரு தெய்வத்தை சொல்லு சொல்லு சொல்லு, எவனும் செய்ய முடியாது. பரிசுத்தமான ஒரு தெய்வத்தால் மட்டும்தான் பாவத்திலிருந்து விடுதலையாக்க முடியும். அது நான் பிரசங்கிக்கிற இயேசுவால் மட்டும்தான். இயேசு பரிசுத்தமுள்ளவர். அல்லேலூயா. அந்த தெய்வத்தை ஆராதிக்கிறதுல எனக்கு சந்தோஷம்னு சொல்றவங்க ஆர்ப்பரிப்பா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அதனாலதான் அவர் பெரிய வெளிச்சம், புறஜாதிகளுக்கும் வெளிச்சம், இஸ்ரவேலர்களுக்கும் வெளிச்சம், சகல ஜனத்தாருக்கும் வெளிச்சம். அவர் பெரிய வெளிச்சம்.